நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று, டெல்லி குண்டு வெடிப்பில் ஒரு அடுத்த அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியன் முஜாஹிதீன் நெட்வொர்க் வந்து மறுபடியும் வந்து ஒரு இதில் தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பற்றின அப்டேட் பார்க்கலாம். அடுத்தது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு கவர்ட் ஆப்ரேஷனை வந்து யூஎஸ் வெனிசுலா மேலே பண்ண போகுது அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த இந்தியன் முஜாஹிதீன் நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு டெல்லி சம்பவத்தில் அம்பலமாயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். டெல்லி குண்டுவெடிப்புக்கு மூலமாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி எட்டு குண்டுவெடிப்புடைய குற்றவாளி ஒருத்தர் வந்து சிக்கியிருக்காரு அப்படின்னு பார்க்குறாங்க. டெல்லி செங்கோட்டையில் நடந்த இந்த கார் குண்டுவெடிப்பு கேஸ் இருக்குல்ல, அதில் மாட்டிக்கிட்ட டெரர் நெட்வொர்க்கை தோண்டி எடுக்கும்போது ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக அதிர்ச்சியான தகவல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ட்விஸ்ட் இதில் வந்து மாட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த ஜெய்ப்பூர் தொடர் குண்டுவெடிப்புக்கும் அதை தொடர்ந்து குஜராத், அகமதாபாத் இதில் நடந்த குண்டு வெடிப்புகளுக்கும் இந்த எல்லா கேஸ்களுக்கும் முக்கிய குற்றவாளியாக இருந்த ரொம்ப நாளாக வந்து தலைமறைவாக இருந்த ஒரு இந்தியன் முஜாஹிதீன் ஆபரேட்டிவ் வந்து இப்போ சிக்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியன் முஜாஹிதீன் எல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு அப்படின்றத நம்ம நினைச்சோம். ஆனால் இவன் ரொம்ப காலமாக தலைமறைவாக இருந்திருக்கான். சவுதி அரேபியா, அப்புறம் ஆப்கானிஸ்தான் மாதிரி இந்த மாதிரி இடங்கள்ல ஓடி ஓடி ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த செங்கோட்டை கார் குண்டு வெடிப்பு கேஸ்ல இவனுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்குன்னு பார்க்குறாங்க. இவனோட கல்லூரி பின்னணி பார்க்கும்போது இந்த அல்ஃபலா பல்கலைக்கழகம் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தீவிரவாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ரா அகமது ஷாதப் பைஜ் அப்படின்னு சொல்றாங்க. இவன் வந்து இந்த அல்ஃபலா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் மாணவன் அப்படின்னு பார்க்கப்படுது. பிடெக் படிச்சிருக்கான். ரெண்டாயிரத்தி எட்டு குண்டு வெடிப்புக்கு பிறகு இவனை காணோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மறுபடியும் செங்கோட்டை குண்டு வெடிப்பு கேஸ்ல இவனோட நேரடி தொடர்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறாங்க. அல்ஃபலா பல்கலைக்கழகத்துக்கு சிக்கல் வந்து தீர்ந்த பாடே கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நடக்கிற விசாரணைகளை பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டியினுடைய பத்து மாணவர்கள் வந்து திரும்பவும் காணாமல் போயிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. அங்கே வேலை பார்க்குற நான்கு ப்ரொஃபஸர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே செங்கோட்டை குண்டு வெடிப்புல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த மிஸ்ரா ஷாபத் பேஜும் பார்த்தீங்கன்னா இதே யூனிவர்சிட்டியில் படித்தவன் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. யார் இந்த மிஸ்ரா ஷாபத் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இவன் இந்திய முஜாஹிதீன் ஆபரேட்டிவ். ரெண்டாயிரத்தி எட்டு ஜெய்ப்பூர், சூரத், அகமதாபாத் இந்த மாதிரி இடங்கள்ல குண்டு வெடிப்புகளை வந்து நடத்துனதுல ஒரு மாஸ்டர் மைண்டாக அவன் இருக்கான். இவன் இந்த ஒயிட் காலர் தீவிரவாதம் அப்படின்ற விஷயங்களை வந்துட்டு கையெடுத்து நடத்திருக்கான் அப்படின்னு பார்க்கப்படுது. டாக்டர்ஸு, பிடெக் படித்த மாணவங்க, இவங்க எல்லாரையும் சேர்க்க ஆரம்பிச்சது இவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோன் சர்வைவர் அட்டாக், அதாவது தனியாக போய் அட்டாக் பண்றது, இந்த பண்ற ஒரு எக்ஸ்பர்ட்ஸாக வந்துட்டு இவங்களை மாற்றி வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இவங்க குண்டு வெடிச்சது மட்டும் இல்லாம குண்டு வெடிச்ச அஞ்சு நிமிஷத்துல இந்திய அரசுக்கு நாங்க வெடியை வச்சிட்டோம், முடிஞ்சா தடுங்க அப்படின்ற மாதிரி இமெயிலும் அனுப்புற அளவுக்கு திமிர் பிடிச்சவங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். ரெண்டாயிரத்தி எட்டுல ஜெய்ப்பூர், சூரத்து, அகமதாபாத்தில் குக்கர் குண்டுகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் குண்டுகளை சைக்கிளில் வச்சு வெடிக்க வச்சதே இவங்க தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, பாட்லா ஹவுஸ் என்கவுண்டர் இருக்கு, அதுல வந்து இவன் தப்பிட்டான் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த குண்டு வெடிப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியன் முஜாஹிதீனோட ஆபரேட்டிவ் வந்து பல பேர் டெல்லியில வந்து ஜாமியா யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற பாட்லா ஹவுஸுங்கிற ஃபிளாட்ல வந்து பதுங்கி இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சு. அங்க ஏடிஎஸ் டீம் வந்து போய் என்கவுண்டர் பண்ணாங்க. அதுல பல தீவிரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் வந்து அதுல பலியானார்னு பார்க்கப்படுது. ஆனா அந்த சமயத்துல கூட்ட நெரிசலை பயன்படுத்தி தப்பிச்சு ஓடினா இவன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அங்கிருந்து இவன் தப்பிச்சு உத்தரப்பிரதேசத்துக்கு போய் அப்புறம் வந்து அசாமுக்கு ஓடி போய் அப்புறம் அங்கேயும் சிக்காம தன்னோட ஒரிஜினல் பாஸ்போர்ட் மூலமா நாட்டை விட்டு சவுதி அரேபியாவுக்கு வந்து போயிருக்கான் அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து கடைசியா இவன் ஆப்கானிஸ்தான்ல இருக்கான் அப்படின்ற தகவல் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ செங்கோட்டை குண்டுவெடிப்புக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவன் பல வருஷமா தலைமறைவா இருந்து இப்போ டெல்லியில அந்த இந்த செங்கோட்டை அருகே ஐ டுவெண்ட்டி கார்ல இந்த குண்டு வெடிப்பு பார்த்தீங்கன்னா அப்புறம் லாஜிஸ்டிக் சப்போர்ட் பண்றது, அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுக்கும் இவன் வந்து மூளையா இருந்திருக்கான் அப்படின்னு பார்க்கப்படுது. துருக்கி நாட்டை சேர்ந்த இந்த ஹேண்ட்லர்ஸையும் இணைச்சி விட்டது வந்துட்டு இந்த மிஸ்ரா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி நிறுவனர் வந்து கைது பண்ணதை பற்றி பார்ப்போம் நம்ம. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபலா யூனிவர்சிட்டியினுடைய நிறுவனர் அகமது ஜாவத் சித்திக் என்பவரும் வந்து பார்த்தீங்கன்னா பண மோசடி, அதாவது மணி லாண்டரிங் வழக்கில் வந்துட்டு அமலாக்கத்துறை கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவர் மீது கிட்டத்தட்ட நானூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் மோசடி வழக்கு வந்து இருக்கு. போலியான டாக்குமெண்ட்டுகளை காட்டி மாணவரை சேர்க்கை செஞ்சது, பணத்தை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி பணத்தை வந்து சம்பாதிச்சிருக்குன்னு குற்றச்சாட்டு ஒரு மேலே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த டெரர் ஃபண்டிங் தொடர்புகளுக்கு வந்து இவர் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ வந்து இவர் விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சுருக்கமாக பார்க்கும்போது செங்கோட்டை குண்டுவெடிப்பு வழக்கை விசாரிக்கும் போது ரெண்டாயிரத்தி எட்டு குண்டுவெடிப்புல தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் இல்லாமல் இதுல சிக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த எல்லா தீவிரவாத நெட்வொர்க்குகளுக்கும் அல்ஃபலா யூனிவர்சிட்டி ஒரு முக்கியமான ஹப்பா வந்து இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுதான் வந்து மிகவும் அதிர்ச்சியான விஷயமாகவும் பார்க்கப்படுது. ஸோ இதுதான் இப்போ இந்த டெல்லி குண்டு வெடிப்புல நடந்துட்டு இருக்க ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே வந்து அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த ட்ரக் மாஃபியா அது இதுன்னு சொல்லிட்டு. இதுல அமெரிக்கா இன்னும் ஓரிரு நாட்களில் வெனிசுலா மேல வந்து மிகப்பெரிய தாக்குதலோ அல்லது ஒரு கவர்ட் ஆபரேஷனோ பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதை பார்க்கலாம். அமெரிக்காவுக்கும் வெனிசுலா நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மடுரோவுக்கும் பார்த்தீங்கன்னா இடையேயான இந்த டென்ஷன் வந்து இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அங்கே நடக்க போற இந்த ஆபரேஷன் பத்தி வெளியாகிற ஒரு முக்கியமான தகவலை நான் வந்து ஷேர் பண்றேன். அமெரிக்கானுடைய ஒரு புதிய அதிரடி திட்டம் என்னன்னு பார்ப்போம். முதல்ல அமெரிக்க அதிபர் donald trump நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வெனிசுலா அதிபர் மடுரோ மீது ஒரு அழுத்தத்தை காட்ட அடுத்த சில நாட்கள்ல புதிய ஆபரேஷனை வந்துட்டு தொடங்க தயாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கு. ஒரு கவர்ட் ஆபரேஷன், அதாவது ஒரு மறைமுக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க பொழுது இந்த புதிய நடவடிக்கை மூலியமா, அதாவது இந்த சிஏ மூலமா ஒரு கவர்ட் ஆபரேஷனை வந்துட்டு முதல்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி ரெண்டு அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்பகத்தகமான ரெண்டு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் நிர்வாகம் ஏற்கனவே சிஐஏவுக்கு வெனிசுலா மறைமுகமான நடவடிக்கை நடத்த அதிகாரம் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். நோக்கம் என்னன்னா மடுரோட அரசாங்கத்தை வந்து கவிக்கிற ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறோம். அமெரிக்கர்களை கொல்லும் ஒரு சட்டவிரோதமான இந்த போதைப் பொருட்களை வந்து வெனிசுலா வழியாக அனுப்புவதை தடுக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. மடுரோ வந்து இதுக்கு வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அமெரிக்கா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை, வெனிசுலாவை சேர்ந்த கார்டர்ஸ் தி சோலஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுடைய பயங்கரவாத அமைப்பாக வந்துட்டு அறிவிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அமெரிக்காவுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த அமைப்பு மடுரோனுடைய தலைமையை வந்து தாங்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. மடுரோ இதையும் வந்து மறுத்திருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த எஃப்டிஓ முத்திரையை குத்தப்பட்டுச்சு அப்படின்னா மடுரோனுடைய சொத்துக்கள் மற்றும் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு முடக்கப்படும் அப்படின்ற மாதிரி அவங்க தெரிவிச்சிருக்காங்க சொல்லப்படுது. சரி, இந்த கரீபியன் கடல்ல ராணுவ குவிப்பை பத்தி நம்ம பார்ப்போம். கரீபியன் கடல்ல பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே, அதாவது சில மாதங்களாகவே கூட நம்ம சொல்லலாம், அமெரிக்க ராணுவ தளவாடங்கள் குவிக்கப்பட்டு வருது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அமெரிக்க கடற்படையினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலான இந்த யூஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்டு இருக்கு இல்லையா, இந்த ஃபோர்ட் கார் இருக்குல்ல, அவருடைய ஞாபகத்தில் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட மேலும் ஒரு ஏழு போர்க்கப்பல்கள், அப்புறம் வந்து அணுசக்தியில் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள், அப்புறம் சக்தி வாய்ந்த அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து அங்கே வந்து சேர்ந்திருக்கு. இவ்வளோ பெரிய ராணுவ குவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைக்கு மட்டும் தேவையில்லை அப்படின்றத எல்லாரும் பார்க்குறாங்க. இதுவரை அமெரிக்க படைகள் வந்து போதைப்பொருள் படகுகள் மீது இருபத்தி ஒரு தாக்குதல் வந்து நடத்திருக்காங்கன்னு பார்க்கப்படுது. இதுல எண்பத்தி மூணு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து வெனிசுலா நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த சட்டவிரோத நடவடிக்கை பார்த்தீங்கன்னா சில மனித உரிமை அமைப்புகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. பட் அமெரிக்கா அதை பத்தி எதுவும் கவலைப்பட போறதும் கிடையாது. அமெரிக்காவினுடைய இந்த எஃப்ஏ என்ன சொல்லுது, அதாவது இந்த ஃபெடரல் ஏவியேஷன் அட்மிஷன் நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, வெனிசுலா வான்வெளியில பறக்கும் விமானங்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்திருக்கு. மூன்று சர்வதேச விமானங்கள் தங்களுடைய சேவையை ரத்தும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். மடுரோவோட பதில் என்ன இதுக்கு, அதாவது இந்த நேவல் பில்டப் கரேபியன் சீல் இருக்கிறதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து தன்னை கவிழ்க்க நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மடுரோ வந்து குற்றம் சாட்டுறாரு. வெனிசுலானுடைய மக்களும் ராணுவமும் எந்த ஒரு முயற்சியையும் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அமெரிக்கா படையடிச்சு அப்படின்னா பலவீனமா இருக்கிற வெனிசுலா ராணுவம் பார்த்தீங்கன்னா நீடித்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு, அதாவது நாங்கள் போரிடுறதுக்கு கொரில்லா முறையை வந்து பயன்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து ஒரு அமெரிக்கா வியட்நாம் சண்டையில வியட்நாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொரில்லா வார்ஃபேரை அமெரிக்கா அகேன்ஸ்டா நடத்தினாங்களோ அந்த மாதிரி நாங்களும் ஒரு கொரில்லா வார்ஃபேரை நடத்துவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு சிறிய ராணுவ யூனிட்டை வச்சு ஒரு சின்ன சின்ன நாசா வேலைகள், சபோட்டேஜ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவும் வந்து இதை தான் வந்து பார்க்குறாங்க. பொதுவாக வந்து அமெரிக்கா அவங்கள டைரக்டாக அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு விட கவர்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுல தான் வந்து அவங்க முக்கியமாக இருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த மடோராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுண்டியும் அவங்க வச்சிருக்காங்க. அவரை தீவிரவாத இயக்கத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி முத்திரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னா அந்த மடோரா வந்துட்டு அந்த வெனிசுலா நாட்டில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. எதனால அப்படின்னா அவர் தான் மெயின் ஆளாக இருக்காரு, ட்ரக்ஸை வந்து அமெரிக்காக்குள்ளே கடத்துறதுக்கு, அமெரிக்காக்குள்ள ட்ரக்ஸ் வர்றதுக்கு இவர் தான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்காரு அப்படின்ற மாதிரி கடும் கோபத்தில் அமெரிக்கா இருக்குன்னு பார்க்குறோம். இந்த அப்டேட் என்ன வந்திருக்குன்னா, இன்னும் ஓரிரு நாட்களில் மிகப்பெரிய ஒரு கவர்ட் ஆப்ரேஷனோ அல்லது வந்து டைரக்ட் ஆப்ரேஷனை வந்து அமெரிக்கா பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து நியூஸ் வந்திருக்கு. ஓகே மக்களே, நான் ரெண்டு விஷயத்தை பற்றின விஷயங்கள் இங்கே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.